விட்டுரு விட்டுரு, அப்படியே ரெட்டாக இருக்கட்டா. அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த கொடி கொடி மரத்தில் கொடி இப்போ நேற்று பௌர்ணமி, அது வந்து வைகாசி பௌர்ணமி, சித்திரா பௌர்ணமி இல்லை. ஏன்னா விசாகத்திலே வந்திருந்தது. இந்த தடவை பௌர்ணமி விசாகத்திலே வந்திருந்தது. காற்று நேற்றுலேருந்து நல்லாவே நல்லா, அதாவது தென்மேற்கு காற்று, தென்மேற்குலேருந்து காற்று இப்போது வடகிழக்கு நோக்கி அடிச்சிட்டு இருக்குது. அந்த கொடி தான் அது. எப்பவும் வைகாசி மாதம் அந்த பௌர்ணமியிலிருந்து கா காற்று திரும்பணும், அதான் கரெக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா காற்று நல்லாவே திரும்பிடுச்சு. நீங்கள் உங்கள் ஊர்லேயும் செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மே பதிமூணு செவ்வாய்க்கிழமை, வைகாசி இருபத்தி நாலு தான் கரெக்டான தேதி. நம்ம பருவம் பட்டம், பட்டம்னா பட்டம் விட்டோம்னா இப்போ காற்று இப்படி பட்டம் இப்படி பறக்கும். தென்மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி தான் கா பட்டம் பறக்கும். நம்மளோட பருவ காலங்கள் இந்த மாதிரி சரியான பருவத்தை பார்த்து நம்ம விவசாயம் சரியாக செஞ்சால் எந்த நஷ்டமும் வராது. நன்றி.